அப்பா ஐநூறு ரூபாய்
என்னம்மா தொண்டை கடிச்சா என்ன? தொண்டை கடிச்சா?
இல்லடா, வீட்டுல இருந்து வந்தேனா மழையில நனைஞ்சிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
வரப்ப நல்லாதான் இருந்தது, இங்க வந்தா என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது தொண்டை.
தொண்டை கடிச்சு இல்லைன்னா பி சுசிலா மாரி பாடுவேன்.
ஓடு ஓடு ஓட பேடா நான் கேட்டானப்பா
வேண வேணும் இல்லை.
பி சுசீலாவா?
ஏங்க சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்ணு செம்மற பாட்டுலாம் பாடுதுங்க.
ஏண்டா
ஆரம்பத்தில் பாட்டு பாட்டு அப்படியே எங்க அண்ணனுங்க அப்படியே மெய் மறந்து பண்ணிடுங்க. அப்படியே விட்டா பாரு லைன்.
என்னடா அந்த பாட்டு? ஒல்ல பண்ணிடுவோம் நான் சொல்லிட்டேன் நான்.
ஆமா டேய் யாரு வா, என்ன துணி போ, ஒரு நாட்டு இதை வச்சு இப்படியே துணி போடுவாங்க. ஆ
ஏன்டா இதோட யாரா ட்ரெஸ் பண்ணுவாங்க?
ஜாக்கெட் பீஸ் உனக்கு எவ்வளோ அளவு உனக்கு?
எண்பத்தி அஞ்சு கரெக்டாக தானே கொடுத்தேன்.
கரெக்டாக தான் கொடுத்த அளவு. டயர் தப்பா சார் இல்லை நீ யார்?
இல்லை அவரும் கரெக்டாக தான் தைச்சு கொடுத்தாரு.
அதான் கேட்குறேன். ஒரு நாட்டு இளவரசி ஒரு ஜாக்கெட்டு போட்டு வந்துக்கிறேன்.
ஏன் என்ன
ஏம்மா நான் யாரும் தப்பாக சொல்கிறேன் கோச்சிக்காதீங்கன்னா எல்லாம் நல்லா சொல்கிறேன். ஒரு நாட்டு இளவரசி ஜாக்கெட்டு பாருங்கம்மா. இந்த ஜாக்கெட்டில் பீஸ் இதை தான் மீன் இது இதை வைக்கிறதும் வைக்காத மாதிரி இருக்கலாம். இதை டேய் இது என்ன துணி இது?
நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஆ
ஏண்டா நான் ஒரு நாட்டு இளவரசி, நான் எனக்கு எப்படி பிடிச்சோ அப்பதான் நான் ட்ரெஸ் பண்ணுவேன். நீலாம் அதை கேட்காத.
இந்த பாரு, ஒரு பொண்ணு எப்படி துணி போடணும் அப்படித்தான் துணி பொண்ணு வெளியே வரணும். சரிதானா? உன்னை மாரி பஜார் மாரி வெளியே வரக்கூடாது.
ஏய்
ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்தான்னா ஒரு ஆம்பளை பார்த்தா கையெழுத்து கும்பிடணும்.
என்ன கும்பிடுவாங்கடா?
என்னாச்சு?
பேசுற ஆட்டக்காரல
ஏய் உன்னை பார்த்து பத்து பேர் திருந்தணும், உன்னை பார்த்து பத்து பேர் கெட்டு போகல. சரிதானா? துணி போடா, துணி போட்டு மினிக்குன்னு அது ஆறுது ஆறுது ஆறுது.
இத பாருடா. அப்ப பாருங்கப்பா,
ஆ மோருங்கப்பா.
டேய்
என்னத்த மூவாருங்கப்பா.
டேய்,
துணி போடா துணி என்னடா
ஏண்டா
என்னுடைய மகள்
ஆறா முக்கி
டேய் என்னடா
என்னுடைய மகள் கொலை பண்ண கூட தயங்க மாட்டா. கொஞ்சம் வார்த்தையை அடக்கி பேசு.
ஆமா.
அதான் விடு.
ஐயோ ஐயோ,
ஏண்டா உருப்படியா ஒரு நல்ல வார்த்தை சொன்னேன், பரவாயில்ல, அருமையான கருத்து தான்.
ஆ ம் ம்
ஒரு பெண்களாக பிறந்து விட்டால் அடக்கம் ஒழுக்கம் இருக்க வேண்டும்.
பண்ணிண்ணா ஆ ஆ
அவர்கள் தான் தமிழ்நாட்டு பெண்கள் என்று சொல்வார்கள். ஏண்டா நல்ல முறையில் சொன்னேன். சரி, இருந்தாலும் இப்போ இந்த கதையை உன்னை யாருன்னா கேட்டாங்களா?
அது கேட்கலங்க.
ஆ
ஒரு பொண்ணு எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கணும்.
சரி சரி.
சதாண்ணா மாணவரை தெரிஞ்சு கொடுக்கக்கூடாது. ஒரு துணி ஒரு ஒரு அழகா போன துணியை
டேய் துணி போடணும்னு சொல்லு, மாணவரே தெரிஞ்சுக்கிற என்னுடைய தங்கை பத்தி சொல்லாத.
தங்கச்சியை பார்த்து பத்து பேர் திருந்தணுங்க, பத்து பேர் கெட்டு போகணும்.
ஆ
ஏன்னா ஒரு நாட்டு இளவரசி, ஒரு நாட்டு இளவரசி இப்படி போட்டா பத்துங்க எப்படி இருப்பாங்க சொல் பாப்பா.
ஆமா.
உன் தங்கச்சி வேற இப்ப வேற லவ் வேற பண்ணிங்குது.
டேய் யாரா
ஏய் டேய் கேமரா வர.
யார் பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
பணம் ரெடி பண்ணி வச்சுக்கோ, என்னைக்கு ஈத்துன்னு ஓடுமோ.
டேய் எங்களுக்கா? டேய் பணம் ஃபுல்லா இருக்குடா
அவங்க ஆள் வந்து உக்காங்கிறாரு,
ஐயோ யாரு
எங்களுக்கு. உனக்கு என்னடா பணத்துக்கு?
அவங்க ஆள் வந்து உக்காங்கிறாரு,
யாரு
யாரா
டீ சாப்பிட்டுக்கிறாரு. அத்தி பக்கத்து விஜி
யார் அது?
யாரு?
தூக்கு போட்டு செத்துருவாங்க அதோட.
டீ, அத்தி ப அத்தி பக்கம் விஜி டீ டீ சாப்பிட்டுக்கிறாரு.
அதான்
டீ அவங்க ஆளுங்கெல்லாம் கூட்டு வந்துறாரு.
டேய்
இப்போ பொண்ணு எப்படி பாருங்கடா, நான் கட்டிக்கலாமா பொண்ணு கேட்கலாமா?
ஏண்டா என்னுடைய தங்கை அப்பேற்பட்டவள் கிடையாதுடா.
ஏய் விஜி சூப்பரா இருக்கும். அது ஆறுது ஆறுது அங்கே.
யாரது அங்கே?
வர்றா, உனக்கு வெட்டி போட்டு சொல்லிட்டேன் நான்.
சரி போ.
ஏண்டா எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டியா?
ஆ ம்
சரி.
டேய், என்னுடைய மகள் கத்தி வேலை வெட்ட மாட்டா, கையாலேயே வெட்டிடுவா.
சைலண்ட். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆரணி எங்கள் ஸ்ரீ பத்மா நாட சார்பாக மீண்டும் மீண்டும் இந்த தாய் கிராமத்துக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் கர்ணம் மணியம் அசேசம் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கவுன்சிலர், வார்டு நண்பர்கள், நாட்டமதரர்கள், மகளிரணி, இளைஞரணி, ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்து ரூபாய் ஆயிரத்தி ஒன்று அந்த அம்மன் அருள் பெற்று இந்த மக்கள் அனைவரும் நலமோடு வளமோடு பல்லாண்டு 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 வாழ வேண்டும் என்று சொல்லி என்னுடைய சார்பாக, என்னுடைய கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சைலண்ட்.
நன்றி, வணக்கம். நாடக துவக்கம்.
அது மட்டுமல்லாமல் இந்த இடியதோர் நேரத்திலே ஜெயம் ஜெயம் என்னவென்றால் மடம் கிராமத்தைச் சேர்ந்த மடம் கிராமத்தைச் சேர்ந்த மு சுப்பிரமணியம் மு சுப்பிரமணியன் எம்ஏ எம்எட் ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர். இந்த அன்புள்ள கொண்ட ஐயா அவர்கள் எங்கள் ஆரணி மண் பத்மா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். இந்த அன்பு உள்ளத்திற்கு மன்றத்தின் சார்பாக மக்களின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள நன்றி, வணக்கம், வணக்கம்.